Hello everyone, நான் டாக்டர் Arshiya. நான் homeopathic consultant and counselling psychologist. So இந்த வீடியோவில் ஒரு சின்ன ப்ரீஃப் இன்ட்ரொடக்ஷன் கொடுக்க போகிறேன் ஹோமியோபதி மருத்துவம் பற்றி. ஸோ ஹோமியோபதி மருத்துவம் அப்படின்னா என்ன? ஹோமியோபதிக் மருத்துவம் வந்து நம்ம ஆயுர்வேதா, சித்தா, அலோபதி இருக்கிற மாதிரி இதுவும் ஒரு சிஸ்டம் ஆஃப் மெடிசன். யாருக்கெல்லாம் இது வந்து செட் ஆகும், யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பசங்க பீடியாட்ரிக் கேசஸ்லேருந்து ஜீரியாட்ரிக் கேசஸ் பெரியவங்களுக்கு வரைக்கும் ஹோமியோபதி நல்ல ஒரு எஃபெக்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் அக்யூட் கேஸ், அதாவது சின்ன டியூரேஷன் இருக்கிற டிசீஸ், லைக் ஒரு கோல்டு இருக்குது, ஒரு காஃப் இருக்குது, ஃபீவர் இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, அந்த ஒரு சிம்பிள் ஒரு அக்யூட் டிசீசஸ்லேருந்து க்ரானிக் டிசீஸ், அதாவது கிட்னி ஸ்டோன் இருக்குது, அண்ட் ஸ்கின் டிசீசஸ் இருக்குது, ஆஸ்தமா இருக்குது, பிபி சுகர் இருக்குது, இந்த மாதிரி ஒரு லாங் டியூரேஷனான டிசீசஸ் கூட ஹோமியோபதி மூலியமாக நல்லா ட்ரீட் பண்ணலாம். முக்கியமான விஷயம், ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட் வந்து ஹொலிஸ்டிக் கேர் அப்படின்னு சொல்லுவோம். ஹொலிஸ்டிக்னா முழுமையானது, அதாவது நம்ம physical and mental both aspects of any இல்னஸை வந்து ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டில் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். Hope this helps. Stay tuned. Thank you.